வாலி யாரு? ராமன் இறங்கி வரும்போது அந்த ராமனுக்கு துணையாக இருப்பதற்காக முன்னமே வந்துவிட்ட இந்திரன். முன்னமே வந்துவிட்ட இந்திரன். வந்த இந்திரன் என்ன செஞ்சிருக்கணும்? ராமன் வரப்போகிறான், அந்த ராமனுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும்னு ராமன் பக்கத்தில் சேருவதற்காக, ராமனுக்கு துணையாக இருப்பதற்காக காத்திருந்திருக்க வேண்டும். ஆனால் பூமிக்கு வந்தவுடன், தேவலோகத்து தேவேந்திரன் பூமியை தொட்டவுடன், பூமியினுடைய வழக்கப்படி தான் எதற்காக வந்தோமோ அதையே மறந்து போய் கட்சி மாறி எந்த தவறை ராவணன் செய்ய இருக்கிறானோ அதே தவறை தானும் செய்து விடுகிறான். ஒரு பள்ளிக்கூடத்தில் நாடகம் நடக்கிறது. மாணவர்களுக்கெல்லாம் வசனங்களை சொல்லிக் கொடுத்து தயார் செய்து அவர்கள் நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். கேர்டன் விலக்கியாச்சு. ஃபஸ்ட்டு சீன், ஒரு பையன் பேசுகிறான். எந்த ரோலில் அவன் இருக்கானோ அந்த ரோலை விட்டுட்டு விஷயத்தை மாற்றி பேசுகிறான். என்ன செய்வீர்கள்? வேக வேகமாக திரையை போட்டு அவனை தூக்கி அப்படியே பின்னால் க்ரீன் ரூமில் போட்டு, நீ நடிக்க வேண்டாம், நீ கிளம்பு, நீ இந்த ட்ராமாவையே கெடுத்துருவ, வேண்டாம், நீ கிளம்புன்னு தூக்கி போடணுமா இல்லையா? இப்போ அதே நிலைமை தான் வாலிக்கிட்டையும். முன்னால் வந்து நீ போய் இந்த வேலையெல்லாம் ரெடியாக இரு, ராவணனை அழிக்கிறதுக்கு தான் வரோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கும் போது அந்த ராவணனுடைய ஃப்ரெண்டாகி அந்த ராவணன் என்ன வேண்டுமானாலும் செய்தாலும் அதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி ப்ரொசீட் பண்ணுறது? அவனை வைத்துக்கொண்டு அவனை தூக்கி அப்படியே கிரீன் ரூம்ல இல்லை போடா, நீ உன்னோட லோகத்துக்கே போ, நீ இங்கே இருக்கவே வேண்டாம், நாங்கள் பார்த்து கொள்கிறோம், மீதம் இருப்பதை நாங்கள் நடத்தி கொள்கிறோம் என்று சொல்ல வேண்டிய ஒரு நிலை நேரடியாக சொல்லாமல் செயலில் காட்ட வேண்டிய ஒரு நிலை பரம்பொருள் என்று பார்ப்பீர்கள் என்றால் அந்த ராமனுக்கு வந்தது.